ரஞ்சித் ரொம்ப வருஷம் தொலைஞ்சு போயிட்டாரு. என் மேலே கடவுளுக்கு அவ்வளோ நம்பிக்கையானு தோணுச்சு. இந்த மாதிரி தன்னுடைய குழந்தை குறித்து Priya Raman அவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ எமோஷனலாக ஒரு சில விஷயங்கள் ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அது குறித்து பார்க்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த Bigg Boss season 8 பயங்கர பரபரப்பாக போயிட்டு இருக்குது. ஸோ இதில் ஒன் ஆஃப் the கண்டஸ்டண்ட்டாக இருக்கிற நடிகர் ரஞ்சித் அவர்கள் பார்த்தீங்கன்னா அந்த Bigg Boss வீட்டுக்குள்ளே தன்னுடைய கதையை ஷேர் பண்ணிக்கும் போது தன்னுடைய மகனுக்கு ஆட்டிசம் அப்படிங்கிறத குறிப்பிட்டிருந்தார். மகன் குறித்து பேசும்போது ரொம்பவே எமோஷனலுமாக இருந்தார். ரஞ்சித் குறித்தும் அவருடைய மகன் குறித்தும் பல விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்காக நடிகையும் ரஞ்சித் அவர்களுடைய மனைவியான Priya Raman நம்ம சந்தித்து பேசினோம். ஸோ இது குறித்து Priya Raman பேசும்போது அவர் சொன்ன கதை தான் எங்களுடைய ரியாலிட்டி. எங்கள் லைஃப்பில் அப்படி ஒரு விஷயம் இருக்கிறது அப்படிங்கிறது தான் எங்களுடைய ரியாலிட்டி. நம்மளுடைய கதையை சொல்லும்போது பிள்ளைங்களை விட்டுட்டு நம்ம கதையை சொல்ல முடியாது இல்லையா? அப்படி சொல்கிறப்போ அவங்க மேலே இருக்கிற பார்வை மாறுபடுது. அவர் அந்த கதையை மட்டும் இல்லை, எப்படி படம் எடுத்து மறுபடி மறுபடி நாங்கள் தோத்தோங்கிற கதையையுமே சொன்னார். விழுந்து எழுந்து விழுந்து எழுந்து பலவிதமான பிரச்சனைகளை நாங்கள் ஜோடியாகவே எதிர்கொண்டிருக்கோம். இந்த மாதிரியாக சொன்னவங்க கிட்ட அவங்களுடைய மகன் குறித்து நம்ம கேட்டோம். ஸோ ஆதித்யாவை நாங்கள் பிரச்சனையாக பார்க்கல. எப்போதுமே ஆதித்யாவோட அம்மாங்கிறதுல எனக்கு ரொம்பவே பெருமை. இந்த மாதிரி ஒரு குழந்தைய வீட்டை வளர்க்குறது சவால் தான். ஆதித்யாவுக்கு ஆட்டிசம்னு சொன்னப்போ என்கிட்ட ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருமே என்ன தப்பு பண்ண, இப்படி ஒரு தண்டனை உனக்கு கிடச்சிதுன்னுலாம் ஆறுதல்னு நினச்சி சொல்லுவாங்க. நானும் வருத்தப்பட்டிருக்கேன், அழுதுருக்கேன், கஷ்டப்பட்டிருக்கேன். இதுதான்னு அக்செப்ட் பண்ண ஆரம்பித்ததுக்கு அப்புறமா பல விஷயங்கள் எனக்கு புரிஞ்சுது. கடவுள் என்னை நம்பி என்கிட்ட அந்த குழந்தைய கொடுத்துருக்கிறாரு. என் மேலே கடவுளுக்கு அவ்வளோ நம்பிக்கையானு தோணுச்சு. எவ்வளோ துரு துருன்னு பேசுவ நீ, ஏன் இப்படி உனக்கு இப்படி ஆயிடுச்சு, இந்த மாதிரியா எல்லாம் சொல்கிறப்போ கடவுள் உங்ககிட்ட மண்பானையை கொடுத்து பிடித்த வண்ணத்தை பூசிக்கொன்னு சொல்லியிருக்கிறாரு. ஆனால் எனக்கு களிமண் கொடுத்து என்ன வேணாலும் பண்ணிக்கொன்னு கொடுத்துருக்கிறாரு. அது எவ்வளோ பெரிய பொறுப்பு. இப்படி ஒரு அற்புதமான குழந்தைக்கு தாயாக என்னை தேர்ந்தெடுத்திருக்கிறாரு. நான் அப்படி தான் சொல்லுவேன். ரஞ்சித் கொஞ்சம் வருஷம் ரொம்ப தொலைஞ்சு போயிட்டாரு. சினிமாவுக்குள்ளே இல்லை, ரொம்ப சோகமாகவே இருப்போம். பிறந்த குழந்தை அம்மானு கூப்பிடாது, முகத்தை பார்க்காது அப்படின்னா யாராக இருந்தாலுமே அந்த கஷ்டம் இருக்கும். ரொம்ப உடஞ்சி போய் நடிக்க போகிறதுக்கே ஆர்வம் இல்லாமல் இருந்தார். ரஞ்சித்தோட நிறைய குணங்கள் அந்த குழந்தைகிட்ட இருக்குது. ரொம்ப பாசமான அன்பான குழந்தை. பொதுவாக ஆட்டிசம் உள்ள பிள்ளைகளுக்கு எமோஷன்ஸ் புரியாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் ஆதித்யா அப்படி கிடையாது. கொஞ்சம் டல்லாக இருந்தாலுமே பக்கத்தில் வந்து உக்காந்து கட்டி பிடிப்பான். நான் இருக்கேன் அப்படிங்கிற உணர்வை கொடுப்பான். எத்தனை பேர் அப்படி தருவாங்க அப்படிங்கிற மாதிரியா தொடர்ந்து பேசினாங்க. எல்லாருமே அந்த குழந்தைய சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அவனால தான் நாங்கள் ரெண்டு பேருமே இப்படி இருக்கோம்னு சொன்னாங்க. அவன் என்ன தப்பு பண்ணான், இது யாருடைய தப்புமே கிடையாது. கோவங்கள் எல்லாமே இருக்கும். நமக்கு மட்டும் ஏன் இப்படி, நாங்கள் நல்லவங்க தானே, நல்லது தானே பண்ணியிருக்கோம், எவ்வளோ சாமி கும்பிட்டுருக்கோம், பொய்யான உலகத்தில் நாங்கள் உண்மையாக இருக்கோம்னுலாம் தோணியிருக்கு. அப்புறம் நம்ம கோவத்தை யார் மேலே காட்டுறது? அந்த பச்சை புள்ள மேலையா, சுற்றி உள்ளவங்க மேலையா, இல்லை கடவுள் மேலையா? இந்த விஷயத்தை எல்லாமே கடக்கும்போது எங்களுக்கு இன்னும் புரிதல் வந்துச்சு.
அவன் எங்கள் குழந்தை, அவனுக்காக நாங்கள் எங்கள் வாழ்க்கையில் எவ்வளோ வேணும்னாலும் கஷ்டப்படுவோம். அவன் என்னவா இருக்கிறானோ அப்படியே இருக்கட்டும். அவனுடைய பயணத்தில் எங்களுடைய பயணமும் இணைஞ்சிருக்கு. அந்த புரிதல் வந்ததும் எங்களுக்குள்ள நிறைய விஷயங்கள் மாறிச்சு. இப்போ நான் எங்கே போனாலுமே அவனையும் கூட்டிகிட்டு போகிறேன். அவனுக்கு மியூசிக் ரொம்ப பிடிக்கும், ஸ்போர்ட்ஸ் பிடிக்கும், பிடிச்சதை சந்தோஷமாக செஞ்சிட்ருக்கான். இன்னும் தன்னுடைய மகன் குறித்தும் பிக் பாஸ் ஷோ குறித்தும் நிறைய விஷயங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வெளிப்படையாகவே நம்மக்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ எனவே அதை எல்லாமே நாம் நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.